வணக்கம்ங்க, நாங்க Bismillah cars பேசுறோம். Bismillah கார்ஸ்ல Tata zest இருந்துச்சுங்களே, கொடுத்துட்டேங்க. TN 60 P 8077 Theni வண்டி சோல்ட் அவுட் ஆயிடுச்சு. எங்கன்னா சென்னையில இருந்து நம்ம சப்ஸ்கிரைபர் தான், ரொம்ப வருஷமா ஃபாலோ பண்றாரு, வந்து எடுத்துட்டாரு. இன்னைக்கு மட்டும் மொத்தம் நாலு வண்டி முடிஞ்சிருக்குங்க. காலைல ஒரு வண்டி கொடுத்துட்டேன், ரெண்டு வண்டி அட்வான்ஸ், இது நாலாவது வண்டி. ஒரே நாள் நீங்க ஞாயிற்றுக்கிழமை நாலு வண்டி கொடுக்குறேன். நேத்தே சொல்லி போட்டேன், நான் ஷாப் வீடியோ போட்டா நாலு வண்டி அஞ்சு வண்டி வித்துருவேன்னு. இந்த காலைல இருந்து நாலாவது வண்டி கொடுக்குறேன். கொடுக்குற பொருள் சுத்தமா கொடுக்குறோம். வண்டி பக்கா கண்டிஷனு. இங்க வந்திருந்தாங்க. நான் இந்த வண்டியில 80 கிலோமீட்டர் போய் வந்திருந்தேன். வரட்டும் நேரடியா ஹீட்டிங்லேயே உங்களுக்கு ஸ்டிக் எடுத்து காமிச்சேன். அவரே பார்த்தாரு. அப்ப கூட ஆயில் அடிக்கல, புகை தரல. தர பொருள் தரமா கொடுப்போம். Tata zest 2015 மாடல் போட்டது சோல்ட் அவுட் ஆயிடுச்சுங்க. இதை புக் கொடுக்குறேன், அவங்க கமெண்ட் சொல்லுவாங்க, கேட்டுங்க. வாங்க.
ரொம்ப thank you sir. சென்னையில இருந்து வந்தோம்.
ரொம்ப நன்றிப்பா.
ரொம்ப சாட்டிஸ்ஃபேக்ஷனா வண்டி எடுத்திருக்கோம். அண்ணன் சொன்ன மாதிரி 80 கிலோமீட்டர் ரன் பண்ணி எடுத்துட்டு வந்தாரு. வண்டி உடனே நாங்க செக் பண்ணோம். ஹீட்ல ஆயில் லீக்கேஜ் எந்த ப்ராப்ளமும் இல்லை. காரும் சூப்பரா இருந்தது. ஐயாவோட சர்வீஸும் சூப்பரா இருந்தது. இந்த அளவுக்கு எங்களுக்கு பண்ணி கொடுப்பாங்க, நாங்க ரொம்ப திருப்தியா இருந்தது. ஏசி கூலிங்ல இருந்து வண்டியில இருந்து எல்லாமே நீட் அண்ட் நீட்டா இருந்தது. கண்டிப்பா நெக்ஸ்ட் டைம் வந்து அவர்கிட்ட இன்னொரு கார் எடுக்க ரொம்ப வேண்டிக்கிறோம்.
சரிப்பா, கண்டிப்பா. நன்றி நன்றி. சரி, thank you.
தேங்க்யூங்க.
இன்னைக்கு ஒரே நாள் நாலு வண்டி கொடுத்துட்டுங்க. நம்பர் அவங்க நல்ல பொருள் கொடுப்போம். Bismillah காசுனால தெளிவா கொடுப்போம். ஏன்னா வீடியோ போடாம இருந்தனால தான் வியாபாரம் இருந்துச்சு. வீடியோ போட்டோன்னே நேத்து போட்டேங்க ஷாப் வீடியோ போட்டு இது பாருங்க, 24 மணி நேரம் ஆகல. நேத்து நைட்டு ஷாப் வீடியோ போட்டு 24 மணி நேரத்துக்குள்ள நாலு வண்டி கரெக்டா எத்தனை விற்குது அதையும் தான் போடுவோம். சரிங்களா? நாலு வண்டி கொடுத்தோன்னா நாலு வண்டி தான் தர பொருளை தரமா கொடுப்போம். இப்போ ஜைலோ நம்மள்ட்ட அப்டேட்ல இருக்கு. சுத்தமா இருக்குங்க வண்டி, பக்கா கண்டிஷனு. லோ பட்ஜெட்டுக்கு அப்டேட் பண்ணிக்க வாங்க, நெகோசியேட் பண்ணி வாங்கி கொடுக்குறேன். இண்டிகா இருக்கு, இண்டிகாவும் தெளிவா இருக்கு. அடுத்தது பாத்தீங்கன்னா டவரா இருக்கு. டவரா இன்னைக்கு நான் நெகோசியேட் பண்ணி வீடியோ போட்டிருக்கேன் பாருங்க. ஆல்டோ இருக்கு. Tata zest போயிடுச்சு. அப்புறம் பாத்தீங்கன்னா இன்னொரு ஆல்டோ வந்திருக்கு. இன்னொன்னு i20 ஒன்று வந்திருக்குங்க, அதுவும் அப்டேட் பண்றேன். i20 ஒன்று நம்மள்ட்ட வந்திருக்கு. சிங்கிள் ஓனருங்க, சிங்கிள் ஓனரு, ஃபுல் ஆப்ஷன்ல i20 வேற லெவல்ல ஒன்று வந்திருக்கு. வீடியோ போட போறேன். தெளிவான வண்டி, பக்கா கண்டிஷனு. இதுவும் போடுறேன், சூப்பரா இருக்கு. நாளைக்கு புக் வந்துடும். புக்கு வந்தோடனே இதுவும் அப்டேட் பண்றேன். கொடுக்குற பொருளை சூப்பரா கொடுப்போம். வண்டி நல்லா இருக்குங்க. தரமா கொடுத்தா தரமா கொடுப்போம், இல்லைன்னா கொடுக்க மாட்டேன். 6 கீர் வண்டி, 6 கீர்னாலே மைலேஜ் நல்லா கொடுக்கும். உங்களுக்கு மைலேஜ் கண்டிப்பா 25 கொடுக்கும். சூப்பரா இருக்க வண்டி மட்டும் தான் நம்ம கொடுப்போம், எல்லாம் கொடுக்க மாட்டோம். இந்த ஸ்கார்பியோ முடிஞ்சிச்சு. இது சோல்ட் ஆன வண்டிங்க. 4 வண்டி முடிஞ்சிச்சு. தரம்னா தரமா கொடுப்போம், எல்லாம் கொடுக்க மாட்டேன். Bismillah காசுனாலே பெஸ்டா கொடுப்போம். நல்ல வண்டிங்கெல்லாம் போடுறோம், டெய்லியும் போடுறோம், டெய்லியும் கொடுக்குறோம். வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. என்னை மதிச்சு கமெண்ட் பண்றவங்களும் நன்றி. இந்த காலைல குத்தங்க எங்க ஊட்டி மேட்டுப்பாளையம் போயின்னு இருக்கு வண்டி, அவ்வளவு சூப்பரா போயின்னு ஃபோன் போட்டு சொல்றாங்க. தந்தா நல்ல பொருள் கொடுக்கணுங்க, எல்லாம் கொடுக்க கூடாது. சுத்தமா இந்த வண்டி இதை அப்டேட் பண்ணது சோல்ட் ஆயிடுச்சுங்க.
பூஜை போட்டு அவங்க எடுத்துன்னு போறாங்க. சென்னையிலேருந்து வந்தாங்கன்னா எவ்வளோ கடைங்க இருக்கு, 150 கடைங்க இருக்கு. என் ஆபீஸ் வர இருக்கும், சென்னையிலேருந்து இங்கே வர இருக்கும். 150 கடை தாண்டி நம்மள்ட்ட வராங்கன்னா தரமா கொடுக்குறோம். இவங்க வந்து 1 ஹவருக்கு மேலே வெயிட் பண்ணியிருந்தாங்க. நான் வெளியே போயிட்டு இருந்த ஒரு சின்ன வேலையா அந்த ஜஸ்டில் தான் போயிருந்தேன். போயிட்டு வந்தேன். மொத்தம் 80 கிலோமீட்டர் நான் சுத்தின்னு வந்தது. அந்த 80 கிலோமீட்டருக்கு பக்காவா ஸ்டிக் எடுத்து ஓப்பனாக காமிச்சு பார்த்துக்க சொன்னேன். ஓப்பனாக பார்த்தாங்க. ஆயில் அடிக்கல, புகை தள்ள இன்ஜின்ல. அதுதான் நம்மள்ட்ட இருக்க தெளிவு. இந்த பூஜை போட்டு வண்டி எடுக்கிறாங்க. டாடா ஜஸ்ட் இதுக்கப்புறமா எதுவும் இல்லை நம்மள்ட்ட. வந்தா வீடியோ போடுறோம். இப்போ வருது வித்துதுங்க வண்டிங்க. வருதவொடனே டக்கு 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 டக்குன்னு செல் ஆகுது. இந்த i20 கூட இருக்காது. நாளைக்கு புக் வந்தோன்னா அது ஓடிடும் வண்டி. அது single owner, single owner, full option, ரெண்டு ரிமோட்டோட இருக்கு. பக்கா கண்டிஷன் கொடுப்போம். இதோ டெலிவரி கொடுக்குறோம். தந்தா நல்ல பொருள் கொடுப்போங்க. அவங்க வண்டி எடுத்துட்டாங்க, எடுக்கிறாங்க பூஜை போட்டு. Bismillah cars இருக்கிற இடம் வேலூர் டு திருவண்ணாமலை போரோடு சந்தவாசல். என்றெல்லாம் லாங் தான், நிறைய வியாபாரம். சுத்தமாக கொடுத்துருவோம். அந்த ஜெயில கூட வந்து எடுத்துருவாங்க. நாளைக்கெல்லாம் வண்டி போயிடும். யாருன்னா ஒன்றா டக்குன்னு வந்து எடுத்துருங்க. அதுவும் நல்லா இருக்கு. தந்தா நல்ல பொருள் கொடுப்போம். நேரில் வந்து பாருங்க. செட்டே காலி தான், 6-7 வண்டிக்கு தான் இருக்கு. எல்லாம் கொடுத்துட்டேன். கொடுத்துக்கு வியாபாரம் ஆயினே இருக்குங்க, நிக்கத்தில்லைங்க. வியாபாரம் முடிஞ்சுனே இருக்கு வண்டிங்க. இந்தாங்க, பூஜை போட்டு வண்டி டெலிவரி ஆக போகுது. சரியான வண்டிங்க. 10 வருஷம் வண்டி நல்லா தரமா இருக்கும். அந்த வண்டி அவ்வளவு தரமான வண்டி கிளம்பும் போது. அதே மாதிரி அந்த i20 சரியா வந்திருக்குங்க. சூப்பரா வந்திருக்கு அந்த i20. Update பண்றேன். சிங்கிள் ஓனர். நிறைய பேர் கேட்டீங்க உண்டாயில போடுங்க. நான் சொல்றது என்ன தெரியுங்க, ஆயில் அடிக்கக்கூடாது, புகை தள்ளக்கூடாது. அந்த வண்டி மட்டும் தான் எங்க ஆபீஸ்ல வீடியோ போடுவோம். அதே மாதிரி வந்துச்சு. இதை ஓட்டுன்னு வந்தேன், நானா ஓட்டுன்னு வந்து பார்த்தேன். 30 கிலோமீட்டர் போயிட்டு ஸ்டிக் எடுத்து பார்த்தேங்க. ஆயில் அடிக்கல. அடிக்காதனால வண்டி ஆபீஸ்க்குள்ள வந்துச்சு. அடிச்சுச்சுன்னா இந்த வண்டி உள்ள என்ட்ரி ஆயிருக்காது. ஆயில் அடிக்காம இருக்கு, அதனால எடுத்துன்னு வந்தோம். பக்கா கண்டிஷன் இருக்கு. i20 single owner, 2014ங்க, திருநெல்வேலி நம்பரு, ஒரே ஓனர், பக்காவா இருக்கு. அதுவும் அப்டேட் பண்றோம் பாருங்க. சேஸ் நம்பர் கூட காமிச்சிருவோங்க. சுத்தமா இருந்தாலும் நம்ம கொடுப்போம். சேஸ் நம்பர் தெரியலாம் கொடுப்போம். நம்ம கரெக்டாக சேஸ் நம்பரு. சரி, டூ வீலர்ல வந்தாங்க. சென்னையில இருந்து டூ வீலர் வந்து வண்டி எடுத்துன்னு கிளம்பிட்டாங்க. எவ்வளோ கடை இருக்குங்க வர வழியெல்லாம். ஏன் என்ன தேடி வராங்க? ஒரு வில்லேஜ்ல இருக்கேன் நான். ஏன்னா பெரிய சிட்டிக்குள்ள இல்ல, ஒரு வில்லேஜ்ல இருந்து டெய்லியும் விற்கிறேன் பாருங்க. அதுதாங்க பேரு. கொடுக்குற பொருளை தரமா கொடுக்குறோம். கொடுத்துனே இருப்பேன். நிறைய பாருங்க, வண்டி எல்லாமே வரும், எல்லாமே போயிடும். சொன்னீங்களே நேற்று வீடியோ பண்ணிட்டு நாலு வண்டி நாளைக்கு குத்துருவாங்க, எனக்கு பிரச்சனை இல்லை, நாளைக்கு சொல்ற ஆயிரம் பாருங்கன்னு. அதே மாதிரி நாலு வண்டி போயிடுச்சு. இன்னமும் ஆளுங்க வருவாங்க, எடுத்துன்னு போவாங்க. எல்லாம் பார்த்து பண்ணி கொடுக்குறாங்க. ஆ சரிப்பா, கொடுத்தா நல்ல பொருள் கொடுப்போம். கிளம்பிட்டாங்க வண்டி எடுத்துன்னு கிளம்பிச்சுங்க.